அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januarts இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த ஒரு Royale play டிசைன் பண்ணுறதை பற்றி சின்ன வீடியோ. இது நம்பர் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் ஜீரோ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. இது வந்து Royale play டிசைன் பண்ணினீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ராயல் இப்போ ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு பட்டி பார்த்து முடிச்சுட்டு அதன் பிறகு ப்ரைமர் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராயல் லக்ஸரி எமல்ஷன் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து Royale play டிசைனை பண்ண முடியும். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டி பார்க்காத சோத்தில் Royale play டிசைன் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. பட்டி பார்த்த சோத்தில் மட்டுமே பண்ண முடியும். ஏன்னா பட்டி பார்த்த சோத்தில் நம்ம அந்தளவுக்கு ஃபினிஷிங் பண்ண முடியாது. அதனால தான் எப்பயுமே ரெண்டு லேயர் பட்டி பார்த்துட்டு ஒரு லேயர் ப்ரைமர் போட்டு இந்த மாதிரி கலர் ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு இதில் வந்து பேஸ் கோட்டு டாப் கோட்டு போடணும், ரெண்டு கோடு போடணும். அப்படி ரெண்டு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நம்ம Royale play டிசைன் பண்ண முடியும். நீங்கள் எப்பயுமே வந்து ரெண்டு கோடு அப்ளை பண்ண முடியாமல் பண்ண பண்ணாமல் நீங்கள் வந்து Royale play டிசைன் பண்ணவே முடியாது. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இது வந்து எத்தனை லேயர் போடணும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோடு போடணும், திரும்ப செகண்ட் கோடு போடணும். போட்டு இது வந்து பேஸ் கோட்டு, அதுக்கப்புறம் டாப் கோட்டில் ஃபைனல் பண்ணிடலாம். இது வந்து டாப் கோட்டு இதுதான். இது வந்து ப்ளே மெட்டீரியல். இது ஃபுல்லாகவே இந்த க்ரீன் ஷேடில் உங்களுக்கு மேட்சிங்காக நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். இதுதான் போடணும்னு தெரில. இது நம்பர் வந்து டபுள் செவன் டபுள் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரு. உங்களுக்கு மேட்சிங்காக எந்தெந்த கலர் தேவை, இதில் வந்து மெட்டாலிக்கும் உண்டு, நான் மெட்டாலிக்கும் உண்டு. இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தான். இது மெட்டாலிக் கிடையாது, நார்மல் தான், நார்மல் பெயிண்ட் இது. இது வந்து ப்ளே, இது வந்து லாஸ்ட்டு டாப் கோட்டு. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து ப்ளேவில் வந்து டாப் கோட்டு. இது இது எதில் பண்ண போகிறோம்னா நம்ம ரேக்கிங் டிசைன் ப மாதிரி பண்ண போகிறோம். இது வந்து நம்ம ரோலர்லேயே தான். இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ரோலர்லேயே வச்சு அதுக்குன்னு தனியாக டூல்ஸ் இருக்குது. டூல்ஸ்னால் ரேக்கிங் ரோலர்னு சொல்லிட்டு ஒரு ரோலரு, அந்த ரோலர் வச்சு நம்ம ஈஸியாக அந்த டிசைன்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நான் மெட்டாலிக்லலாம் போட்டிருக்கிறேன். இது வந்து நான் மெட்டாலிக்கில் பண்ணுறேன். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, interior design எல்லா ஒர்க்கும் போட்டிருப்போம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Royale play டிசைனை பொறுத்தளவு நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு ரெண்டு பேர் வச்சுக்கிங்க, ஒரே ஆள் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணலாம், ஆனால் சின்ன வாழாக இருந்தால் பண்ணலாம். ஆனால் பெரிய பெரிய வால் பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆள் ஒரு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஃபுல்லாகவே அதை உருட்டணும், ரோலர் வச்சு உருட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் டிசைன் பண்ணுற பண்ணுறதுக்கு இன்னொரு ஆள் வேணும். அதனால் வந்து எப்பயுமே ரெண்டு பேரை வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஏன்னா இது குயிக்காகவும் ட்ரை ஆகும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பண்ணிங்க. இந்த கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பர் வச்சு ஒட்டிக்கலாம். இந்த பாலித்தீன் கவரு அந்த மாதிரி கவர்லாம் வச்சிக்கின்னு நம்ம கார்னர் பிளேஸ் எல்லாம் வந்து ரோலர் வச்சு பண்ண முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கார்னர்லாம் வந்து அந்த ரோலர் வச்சு அந்த ஸ்பாஞ்சு, இந்த ஸ்பாஞ்சு இருந்தாலும் கூட பண்ணலாம், இல்லை பேப்பரு, எந்த வேஸ்ட்டு பேப்பரு, துணி எதை வச்சு வேணாலும் நீங்கள் கார்னர்லாம் வச்சு பண்ணிங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரோலரு ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக போடுங்க, அப்புறம் குறுக்கில், அப்புறம் சிக்ஸாக் மாதிரி இன்னும் கூட பண்ணிக்கலாம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு டிசைன்ஸ் நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு. இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட் பண்ணுவாங்க, இல்லைன்னா குறுக்கு வாரத்தில் போனால் குறுக்கு வாரத்தில் பண்ணுவாங்க. உங்களுக்கு டிசைன்ஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் முழுக்க முழுக்க பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் தான். நீங்கள் சேனல் உங்களுக்கு பெயிண்டிங்கில் ஏதாவது டவுட்டாக இருந்தால் நம்மக்கிட்ட கேளுங்க, நம்ம எல்லாமே கிளியர் பண்ணுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க.
இது வந்து கலர் வந்து உங்களுக்கு தேவையான கலர், உங்களுக்கு வந்து இந்த கலர் தான் போடணும்னு கிடையாது. இதில் நிறைய கலர் இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த வாலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் எடுத்துங்க. ஒவ்வொரு டிசைன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கலர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரே கலரு ஒரே கலரில் வச்சு நம்ம எந்த மெத்தடும் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து டபுள் லேயர் பண்ண டபுள் கலர் வச்சு தான் பண்ண முடியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ராயல் பிளேக்கு உண்டான டிசைன்ஸ் தெரியும், இல்லை தெரியாது. இது நம்ம வந்து க்ரீன் ஷேட் நம்ம ரூமுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளூ ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு க்ரீ க்ரீன் ஒன்று வச்சு பண்ணுறோம். இது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கு மேட்சிங்கு இதில் கலர் காம்பினேஷன் இது உங்களுக்கு வந்து Royale play புக்கில் கேட்லாக்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வச்சு நீங்கள் அதில் அந்த கார்டை வச்சு கூட நீங்கள் வந்து கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையாக சில ஐடியாஸ் உங்களுக்கே கிடச்சிச்சின்னா நீங்கள் பேஸ் கோட் ஒரு கலரு, டாப் கோட் ஒரு கலர் கூட பண்ணலாம். உங்களுக்கு அதுதான் அந்த வீடியோ. இதில் இதில் வந்து மெட்டாலிக் உண்டு, மெட்டாலிக்கும் உண்டு, நான் மெட்டாலிக்கும் உண்டு. மெட்டாலிக்னும் போது கொஞ்சம் காஸ்ட்டு கூட போகும். நான் நான் மெட்டா நான் மெட்டாலிக்கில் வந்து காஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகும். அதுதான் இது. இது ஃபுல்லாகவே ரோலர் பண்ணுற டிசைன் மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ரோலர் எங்கே கிடைக்குன்னா நீங்கள் எல்லா பெயிண்ட்டு கடையிலையும் கிடைக்கும். நீங்கள் அங்கே வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மறக்காமல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக போடுறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக போட்டுங்க. இல்லை குறுக்கு வாரத்தில் இல்லை சிக்ஸாக்கு மாதிரி போட்டால் கூட நீங்கள் பண்ணிங்க. இது வந்து டிசைன்ஸும் உங்களுக்கு எந்த லெவலுக்கு அந்த ஒரு மாதிரி பபுள்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக புள்ளி புள்ளியாக டாட் டாட்டாக வரும். அது உங்களுக்கு டிசைன்ஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம ஒவ்வொரு வீடியோவும் வந்து நீங்கள் பயன்பெறுன்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, இடையில ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டீங்க, அதுக்கப்புறம் எண்டு முடிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. இந்த டிசைன்ஸ் ரேக்கிங் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் உங்கள் ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே வால் ஃபுல்லாகவே கொஞ்சம் ப்ளூ தெரியும், அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரீன் தெரியும். இதுதான் அந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஃபுல் முழுக்க முழுக்க Royale play design. இதில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைம் பண்ணால் பத்தாது, நீங்கள் ஒவ்வொரு டைமும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்களும் ஈஸியாக பண்ணலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போடுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் பயனடைகின்றதுக்காக தான். அதனால் நம்ம நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.